அது வந்துருமோ இது வந்துருமோ அப்படிங்கிற ஃபீலிங்லாம் வேணாம். நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. அதுபோல் நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு அன்பான பாசமான ஒரு நட்பு கிடைக்க போகுது. நட்பு தான் கிடைக்க போகுது. முக்கியமான விஷயம், அன்பான பாசமான நட்பு கிடைக்க போகுது. அந்த நட்புகள் மூலமாக அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. அதுவே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வருது. அதுபோல் நம்மளுடைய கடகராசி மாணவர்கள் கல்வியில் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற்று எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு, புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறன் வளரப்போது. நீங்கள் ஒரு சிறந்த மாணவன் மாணவி என்று நீங்கள் பேர் வாங்குகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்க போகுது. அப்போ இந்த கடகராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் என்ன விஷயத்தை செய்யக்கூடாது அதையும் பார்த்துருவோம். இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குன்னு பார்த்துட்டோம். அப்போ கிரகங்கள், சில கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாமல் இருக்குல்ல. ஒன்று ராகு பகவான் இருக்கார், ரெண்டாவது கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார், அவர் செவ்வாயோட சேர்ந்த கேதுவாக இருக்கார். அப்போ என்ன விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாதுன்னா, முதல் விஷயம் வண்டி வாகனங்கள் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும்.